வணக்கம். நாம் இன்றைக்கி செய்ய போகிற சத்தான சமையல் கம்பு அவுல் தானுங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் கம்பு அவுல். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நாம் சாதாரண அரிசி அவுல் மாதிரி தாளிக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் வேக வைக்கணும். இப்போ நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி தட்டத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இட்லி தட்டத்தில் வச்சாச்சு. இப்போ மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் எப்படி அதை தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கம்பு அவலை தாளிக்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, தேங்காய் துருவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊற்றி வச்சுருக்கிற கம்பு அவலை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்தாச்சு. காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாம். இது ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ கம்பு அவலை சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து, இந்துப்பு தான் நான் போட்டிருக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ சுவையான சத்தான கம்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சத்தானதும் கூட. குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துட்டிங்கன்னா கூட நல்லா சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சத்தான கம்பு அவலை வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.